Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் திரையிட்ட இடமெல்லாம் லாபம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் எப்படி பரப்புனாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் மீறி இன்னைக்கு எல்லா இடத்துலயும் லாபத்தை சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு கூலி அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. அதாவது இது பிசினஸ், அவ்வளவுதான். எவ்வளவு வருமானம் வருது அதுதான் பார்க்கணும். இப்போ தலைவருடைய படம் எப்போதும் பாத்தீங்கன்னா எல்லா தயாரிப்பாளரையும் வாழ வச்சிரும். அது நூத்துக்கு நூறு உண்மை. தேட்டரியாளர்களும் அங்க இருக்கிற சமோசா விற்கிறவனும் டோக்கன் போறவனும் வாழணும், அதுதான் முக்கியம். இன்னைக்கு அதை தலைவர் சாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஃபர்ஸ்ட் தேட்ரிக்கல் என்னென்ன ரேட்டுக்கு வித்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். தமிழ்நாட்டுல அவங்க ஓன் ரிலீஸ் ஒரு நூறு கோடினே வச்சுங்களேன். அப்போ எவ்வளவு வசூல் பண்ணிச்சு உங்களுக்கு தெரியும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து நாட்கள்லயே பாத்தீங்கன்னா பத்து பதினோரு நாட்கள்லயே பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஏழு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருந்து. இப்போ பதினஞ்சு நாட்கள் கிட்ட ஆயிடுச்சு. அப்போ இருநூறு கோடி தொட்டிருக்கும். இப்போ நூறு கோடினாலும் நூறு கோடி எக்ஸ்ட்ரா, ஓகேங்களா? கேரளாவில் உங்களுக்கு தெரியுமா, பன்னெண்டு கோடிக்கு தான் வித்திருக்காங்க. ஆனா எவ்வளவு வசூலாயிருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. நீங்க போய் கூகுள்ல இப்ப கூட பார்த்தாலே உங்களுக்கு புரியும். கேரளாவில் முதல் நாள் புக்கிங் எப்படி இருந்தது அப்படின்றத நான் சொல்ல தேவையில்ல. முதல் நாள்லயே அவங்க போட்ட காசை எடுத்தாச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். கர்நாடகாவில் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கோடிக்கு தான் அந்த படத்தை வித்திருக்காங்க. ஆனா இங்க எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்றது நீங்க கண் கூட நீங்களே பாத்துக்கலாம். நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா நாற்பத்தஞ்சு கோடி தாங்க வித்திருக்காங்க. நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம், நாகார்ஜுனா வாங்குறதுனால கம்மி பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஹிந்தியில பத்து கோடி தான் வித்திருக்காங்க. இப்போ எவ்வளவு கோடி வசூலாயிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகே, ஓவர்சீஸ்ல எண்பத்தஞ்சு கோடிக்கு வித்திருக்காங்க. உங்களுக்கே தெரியும் எத்தனை கோடி அப்படின்றது. இப்போ இரநூறு கோடிக்கு மேலேயே போயிடும். இப்போ நமக்கு ஒரு டேட்டா ஒன்று கிடைச்சிருக்கு. இது வந்து ட்ரேட் அனலிஸ்ட், இவங்க வந்து பக்காவா இதெல்லாம் வந்து அனலிஸ்ட் பண்ணி அந்த ஒரு குத்து மதிப்பா இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்க கொடுத்துருக்காங்க. உண்மையிலுமே அந்த டேட்டா பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கரெக்டு அப்படின்ற போல தோணுது. ஏன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு எல்லாருக்குமே கம்மியாக தான் சொல்லுவாங்க பாக்ஸ் ஆஃபீஸ். அதிக வசூல் செய்தாலும் அதை குறைச்சி தான் சொல்லுவாங்க. ஆனால் இது கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. ரொம்பவும் குறைக்கல, ரொம்பவும் அதிகப்படுத்தல. ஒரு பத்து பன்னெண்டு நாளுக்கான அந்த பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பார்க்கலாம். அது உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிடும் எவ்வளோ வசூல் அப்படின்றத. இதை இணைச்சிருங்க பாருங்க, கரெக்டாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட், அதாவது உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட்ல பார்த்தீங்கன்னா நெட் கலெக்ஷன் இந்தியாவில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி அஞ்சு கோடி வசூல் பண்ணியிருக்கு. இது நெட்டு.
கிராஸ் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி முப்பது புள்ளி அஞ்சு கோடி. ஓவர்சீஸில் ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் மட்டும் நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு கோடி. பாருங்களா, ஒரு நாலு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா அடிச்சு தும்சம் பண்ணிட்டாரு. எல்லா வசூல் லாபத்தையும் எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எண்பத்தஞ்சு கோடி அப்படியே டபுள் ஆயிடுச்சு இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு கோடி வேர்ல்டு வைடில் நம்ம சன் பிக்சர் அறிவிச்சாங்க முதல் நான்கு நாட்கள், அதாவது ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபைவ் டே ஃபைவ் மண்டே, மண்டேவில் ஒர்க்கிங் டே உங்களுக்கு தெரியும், பன்னெண்டு கோடி வசூல் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, இது வந்து நெட் கலெக்ஷன் கிராஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி ஜீரோ அஞ்சு கோடி. ஓவர்சீஸில் அஞ்சு கோடி வசூல் பண்ணி பத்தொம்போது புள்ளி ஜீரோ அஞ்சு வேர்ல்டு வைடு அந்த அஞ்சாவது நாள் கலெக்ஷன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இருபது கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் ஆறாவது நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இது டியூஸ்டே, இதுவும் ஒர்க்கிங் டே தான். ஒன்பது புள்ளி அஞ்சு net India net. India gross பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி ரெண்டு ஆறு கோடி. ஓவர்சீஸில் மூணு புள்ளி ஒம்பது நாலு கோடி. மொத்தமாக பதினஞ்சு புள்ளி ரெண்டு ரெண்டு வேர்ல்டு வைடில் கலெக்ட் பண்ணியிருக்கு ஆறாவது நாள். ஏழாவது நாள் வெட்னஸ்டே ஏழு புள்ளி அஞ்சு கோடி, இது நெட்டு. ஒம்பது புள்ளி ஒன்று ஒன்பது இது கிராஸு. ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்று மூணு கோடி வசூல் பண்ணி அன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி மூணு ரெண்டு கோடி வசூல் பண்ணி நான் தான்டா கிங்கு அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே ஆறு புள்ளி ஒன்று அஞ்சு, இது India net collection. India gross seven crore, two point five seven இது ஓவர்சீஸு. டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது புள்ளி அஞ்சு ஏழு கோடி, கிட்டத்தட்ட பத்து கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்காரு எட்டாவது நாள். ஒன்பதாம் நாள் ஃப்ரைடே அஞ்சு புள்ளி எட்டு அஞ்சு, இது India net. India gross seven crore, ஓவர்சீஸில் two point four four crore, மொத்தமாக ஒன்பது புள்ளி நாலு நாலு கோடி, கிட்டத்தட்ட பத்து கோடி கிட்ட. ஓகேங்களா? பத்தாவது நாள் சாட்டர்டே அப்படியே டபுள் டிஜிட் ஆயிடுச்சு. பத்து புள்ளி அஞ்சு ஜீரோ இது India net collection. India gross பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ கோடி, ஓவர்சீஸில் நாலு புள்ளி மூணு எட்டு கோடி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பதினாறு புள்ளி எட்டு எட்டு கோடி வசூல் பண்ணி நான் தான் கிங் அப்படின்னு வேர்ல்டு வைடில் தெரிவிக்க விட்டுருக்காரு. பதினொன்றாம் தேதி சண்டே திரும்பவும் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்டல் பத்து புள்ளி ஏழு அஞ்சு கோடி, இது இந்தியா நெட்டு. இந்தியா கிராஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி எட்டு ஆறு கோடி, இது ஓவர்சீஸில் நாலு புள்ளி நாலு எட்டு கோடி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி மூணு நாலு கோடி. திரும்பவும் பன்னெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா மண்டே ஆறு கோடி வசூல் பண்ணியிருக்கு இந்தியா நெட்டு. இந்தியா கிராஸ் ஆறு புள்ளி எட்டு மூணு கோடி, ஓவர்சீஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ கோடி. மொத்தமா ஒன்பது புள்ளி மூணு மூணு கோடி, அதாவது பத்து கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. திருப்பியும் மண்டே ஒர்க்கிங் டே. டோட்டலா பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா நெட் கலெக்ஷன் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு கோடி. இந்தியா கிராசிங் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி. ஓவர்சீஸ்ல இரநூத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு கோடி. கூலி வேர்ல்டு வைடு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஐநூத்தி பதிமூணு புள்ளி ஒன்று அஞ்சு கோடி. இது மொத்தம் பன்னெண்டு நாள்ல இந்த கலெக்ஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ பதினஞ்சு நாளுக்கு மேல ஆயிடுச்சு. எப்படியெல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஐநூத்தி ஐம்பது கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரூமர் போலதான். என்னைக்கு சன் பிக்சர் அபிஷியலா அறிவிக்கிறாங்களோ அதுதான் உண்மை. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, இந்த படம் மொத்தம் எத்தனை கோடி வசூல் பண்ணும்? இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அழகா பாத்தீங்கன்னா மேலே அப்படி ஏறுது இறங்குது. அந்த மாதிரி ஏறுமுகம் இறங்குமுகமா இருந்தாலே படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லா லெவலா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கிற சில நாதாரிகள் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். திரும்ப திரும்ப இந்த விஷ கிருமிகளுடைய பேரை சொன்னாலே நமக்கு வாய் கொஞ்சம் அசிங்கமா தோணுது, அசிங்கமா சொல்லணும்னு தோணுது. அதனால சரி போட்டோவே இணைச்சிடுறேன். ஏன்னா வந்து யாரையும் வந்து உருவத்துல கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இது போல விஷக்கிருமிகளை, அதாவது கோலிவுட் சினிமாவின் விஷக்கிருமிகள் இவங்க எல்லாம் பாத்துக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் யாருன்னு சொல்ல தேவையில்ல. அதான் போட்டோவை இணைச்சிட்டேன். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, இவங்கெல்லாம் நம்ம தலைவருடைய கூலி படத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் அழிக்கக்கூடிய அந்த வல்லமை படைச்சவங்க. இவங்களை இப்பவே கிள்ளி எறிஞ்சிடணும். இல்லைன்னா தமிழ் சினிமா தடம் தெரியாத அழிக்கக்கூடிய இந்த கிருமிகள், இது அமீபா, ஒட்டுண்ணி இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வகையை சேர்ந்தவங்க. சரி ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மொத்தமா எவ்வளவு வசூல் பண்ணும்? அருமையா இப்ப போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஃபென்டாஸ்டிக் ரன்னிங் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா ரொம்பவும் அதிகமா ஹைப் இல்லாம ரொம்பவும் குறையாம அழகா மேல கீழே, அதாவது ஒர்க்கிங் டேஸ்ல இவ்வளவுதான், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லீவு நாள்ல இவ்வளவுதான், அப்படியே அழகா போய்கிட்டு இருக்காரு கூலி. எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் கோடி கரெக்டா அச்சீவ் பண்ணும் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.